இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise the Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், எழுதப்பட்டவைகளால் எச்சரிக்கப்படுகிறோமா? ஆவியானவர் உணர்த்தின வசனம் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் அதிகாரம் 10 வசனம் 11. இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது, உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது. Now all these things happened unto them for ensamples, and they are written for our admonition, upon whom the ends of the world are come. 1 Corinthians chapter 10 verse 11. எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், இவைகளெல்லாம் சில காரியங்களை குறித்து அவர் முதல்ல இருந்து பேசுறாரு. பேசிட்டு சொல்றாரு, இவைகள் எல்லாம் அவர்களுக்கு, இஸ்ரவேலருக்கு சம்பவித்தது. இங்க எதுக்காக எழுதப்பட்டுள்ளது அப்படின்னா, நமக்கு முடிவு காலத்திலே எச்சரிக்கை தரும்படி அவைகள் எழுதப்பட்டுள்ளதாக பவுல் குறிப்பிடுகிறார். நாம கொஞ்சம் யோசிக்கணும், நமக்காக எழுதப்பட்டவைகளால் நாம் எச்சரிக்கப்படுகிறோமா? நம்ம யோசித்து பார்க்கணும். அதாவது இந்த இடத்துல ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம இந்த அதிகாரத்தை வாசித்தால், இஸ்ரவேலர் எகிப்து தேசத்திலிருந்து வெளியில் வந்து மோசையினாலே நடத்தப்பட்டார்கள். தேவன் வந்து மேக தூணாய் மேகஸ்தம்பமாய் அவர்களை வழி நடத்தி போனார். அவர்கள் எல்லாரும் கன்மலையாக கிறிஸ்துவினாலே தண்ணீர்னால் தாகம் தீர்க்கப்பட்டார்கள். இப்படி அநேக காரியத்தை குறித்து எழுதியிருக்கிறார். அங்க சொல்றாரு, வருகிற வழியில் அந்த வனாந்திர வாழ்க்கையில அந்த நடந்து போகையில அவர்கள் அனுபவித்த ஒவ்வொரு பாடுகளையும் குறித்து நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு அதாவது இது வந்து யாருன்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே எழுதப்பட்ட பவுல் அப்போஸ்தலன் இந்த காரியத்தை எழுதியிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு எழும்பி இருக்கிற நவீன பவுல்கள் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, வனாந்தரத்திலிருந்து நீங்க கிளம்பியாச்சு, உங்களுக்காக இயேசு கிறிஸ்து மரித்தாகி விட்டது, வாக்குத்தத்தமானது உங்களுக்கு தரப்பட்டாயிற்று, நித்திய ஜீவன் கொடுக்கப்பட்டு விட்டது. சோ இந்த நடக்கிற வழியில என்ன நீங்க பண்ணினாலும் சரி, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட தேசம் கானான் தேசம், இன்னைக்கு நித்திய வாழ்வை குறித்து அவர் சொல்லுகிற வார்த்தை கிடைக்கும் அப்படின்னு நம்ம நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். தேவன் வந்து இஸ்ரவேலருக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார். என்னன்னு, நீங்க எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து கானானுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்கு சுதந்திரிப்பீர்கள், நான் கொண்டு சேர்ப்பேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கிறாரு. ஆனால் எல்லாரும் யாரெல்லாம் வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டார்களோ, யாரெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளோ பெற்றுக்கொண்டார்களா, அந்த கானானுக்குள் சுதந்திரித்தார்களா அப்படின்னு பார்த்தா யாருமே கிடையாது, மோசே உட்பட.
ஏன் அப்படின்னா அதைத்தான் இங்க அழகாக எழுதியிருக்கிறார். போற வழியில என்ன நடக்குது? முறுமுறுக்கிறாங்க, அநேகர் விழுந்து போகிறார்கள். இன்னும் தேவனை பரீட்சை பார்க்கிறார்கள். அவங்க தேவனை கிறிஸ்துவை பரீட்சை பார்க்கிறதுனாலே பாம்புகளினாலே அழிக்கப்பட்டார்கள். இதே மாதிரி தேவனுக்கு அருவருப்பான விக்கிரக ஆராதனையினாலே விழுந்து போனார்கள். இந்த மாதிரி பல காரியங்களினாலே தேவனாலே நடத்தப்பட்டோம். தேவனாலே பல அற்புத அடையாளங்களை பெற்றுக்கொண்டோம். ஈவன் அவங்களுக்கு தான் செங்கடல் திறந்து வழிவிட்டது, யோர்தான் குவியலாய் நின்றது. இன்னும் எகிப்திலிருந்து அநேக அற்புத அடையாளங்களை பெற்றுக்கொண்ட அந்த ஜனம்தான். ஆனா வாக்களிக்கப்பட்ட அந்த சுதந்திர தேசத்தை சுதந்திரிக்க முடியவில்லை. இதை போலத்தான் நாம இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கலாம். இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்தில் நம்மை மீட்டெடுத்திருக்கலாம். வாக்குத்தத்தமானது நித்திய ஜீவனானது நமக்கு தரப்பட்டிருக்கலாம். ஆனால் நாம் இந்த பயணத்தில் சரியாக தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழாவிடில் எது நமக்கு வாக்குத்தத்தமாக தரப்பட்டதோ அந்த நித்திய வாழ்விற்குள் பிரவேசிக்க முடியாது. இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். என்ன செஞ்சாலும் நம்ம போயிடலாம் அப்படின்னா மோசே மாதிரி தான், இஸ்ரவேல் ஜனங்கள் மாதிரி தான். ஆனால் யாரெல்லாம் தேவனுக்காக தன்னை எப்போதும் தயாராக வைத்திருந்தார்களோ, வேறே ஆவியை உடையவர்களா இருந்தார்களோ, அப்படிப்பட்டவங்க தான் தேவனுடைய ராஜ்யத்தை, தேவன் தந்த கானானை சுதந்திரித்தார்கள். இதெல்லாம் எதுக்காக நம்மளுக்கு எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, ஏதோ மோசேக்கு வேலை கொடுக்கறதுக்காக தேவன் அதை எழுத வைக்கல. மாறாக நமக்கு ஒரு பாடமாக, ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும் தான் இது நான் எழுதப்பட்டுள்ளது. இதை யாரும் மறுத்து சொல்ல முடியாது. ஆனால் மறுக்கிறவர்கள் உண்டு. பழைய ஏற்பாடு எல்லாம் முடிந்து போனது, நான் புதிய உடன்படிக்கைக்குள் இருக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பா அதை ஏத்துக்கிற முடியாது. ஏன் அப்படின்னா, ஒரு கேஸ்ல ஒரு தீர்ப்பு எதுக்கு கொடுக்குறாங்க? ஒருத்தர் கொலை பண்ணிட்டா அப்படின்னா எதுக்கு அவனுக்காக தண்டனை கொடுக்கறத ஜட்ஜ்மெண்ட் எழுதுறாங்க அப்படின்னா, இனி வரும் காலங்களில் மற்றவர்கள் அதை பார்த்து பயப்படணும். நான் கொலை செய்தால் எனக்கும் இதே தண்டனை கிடைக்கும்னு அந்த பாவத்தை அவங்க செய்யக்கூடாது. இதற்காகத்தான் இந்த காரியம் எழுதப்பட்டுள்ளது. இதை வாசிக்கிற நாம் நமக்கு முன்பாக, தேவனுடைய பிள்ளைகள் தேவன் விரும்பாத காரியத்தை செய்யும் போது தண்டிக்கப்பட்டார்கள், அவர்கள் சுதந்திரிக்க முடியாமற் போனார்கள். இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பாடமாக நாம் எடுத்துக்கொண்டு தேவன் சொல்லுகிறபடி தேவனுக்கு பிரியமான காரியங்களை நாம் செய்து அவருடையதை, அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தமாகிய நித்திய ஜீவனை சுதந்திரிக்க வேண்டும். அப்படியே கண்களை மூடுவோமா?
அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர், நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீர் எங்களுக்காக இந்த வேதத்தில் அநேக காரியங்களை நீர் எழுதி வைத்திருக்கிறீர் தகப்பனே. அவை ஒவ்வொன்றையும் நாங்கள் வாசித்து அதிலிருந்து நாங்கள் ஒவ்வொன்றையும் கற்றுக்கொள்ள ஆவியானவரே நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்ப அநேக காரியங்களை எங்களை நீங்க வெளிப்படுத்துங்க. இன்னைக்கு இருக்கிற மாய்மாலமான சுவிசேஷகர்கள் பின்னாடி அவங்களுடைய வார்த்தைகளுக்கு நாங்க செவி சாய்க்க கூடாது. ஒரு தேவனை நோக்கி ஒரு பயத்தோட நடுக்கத்தோட ஒவ்வொரு காரியத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள ஆவியானவரே நீர் எங்களுக்கு கற்றுத்தாங்க. அப்பா, நீர் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறீரே தகப்பனே, பரம வீட்டிலே நாங்கள் எங்களுக்குரிய அந்த சுதந்திரத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியான கிருபை எங்களுக்கு தாங்க. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.